நண்பர்களை வணக்கம் குடியாத்தம் குமரன் நண்பர்களே இன்னைக்கு நாடே பரவலாக பேசப்படுகிற செய்தி என்னவென்று கேட்டால் நமது மாண்புமிகு அமைச்சர் பெருந்தகை கழக இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்க போகிறார் எப்பொழுது துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்க போகிறார் இதுதான் இன்னைக்கு எல்லாரும் பரபரப்பாக பேசப்படுவது இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வைரலா போற ஒரு நியூஸ் மீடியாவில் விவாத மேடைகளில் பேசப்படுகிற ஒரு செய்தி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எப்போ அவர் துணை முதலமைச்சராக வரப்போறார் இதை பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களிடம் நிருபர்கள் கேள்வி கேட்கிறார்கள் சமீபத்தில் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக வர வேண்டும் என்று இளைய தலைமுறை விரும்புகிறது சோசியல் மீடியாவில் பல்வேறு கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக வர வேண்டும் எப்பொழுது என்று எப்பதான் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக வரப்போறார் சொல்லுங்க சார் எல்லாம் ஆளோடு எதிர்பார்த்து பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள் நம்ம தலைவர் தளபதி தலைவர் கலைஞருடைய நகைச்சுவை உணர்வு தளபதியிடத்தில் என்றைக்கும் இருக்கும் தலைவர் கலைஞர் பாணியில் எப்பதான் உதயநிதி சார் துணை முதலமைச்சராக வரப்போறார்னு கேட்ட உடனே தளபதி பணம் இன்னும் பழுக்கல பார்க்கலாம் போயிட்டார் அவர் அப்படிதான் சொல்ல முடியும் அவர் உதயநிதி அவர்களுக்கு தலைவர் மட்டும் இல்ல அவருடைய தந்தை அவர் தேதி சொல்ல முடியாது அது கட்சி சொல்லும் அரசு சொல்லும் நடக்கதான் போது அவர் நகைச்சுவை உணர்வோடு இன்னும் பழுக்கல போயிட்டாருங்க இதை வந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களிடம் நிருபர்கள் கேள்வி கேட்கிறாங்க அதுக்கு உதயநிதி துணை முதலமைச்சராக வரவேற்கிறோம் எங்களை எதிர்க்கக்கூடிய தலைவர்களும் சொல்கிறார்கள் எங்கள் கூட்டணி கட்சி தலைவர்களும் சொல்கிறார்கள் அரசியல் விமர்சகர்களும் சொல்கிறார்கள் ஊடகவியாளர்களும் சொல்லுகிறார்கள் சமூக வலைதளத்திலே பயணிக்கக்கூடிய இளைய தலைமுறை மாணவர் சமுதாயம் சொல்கிறார்கள் ஆவாத வைத்த ஒருத்தர் ரெண்டு பேரு குறை சொல்ல செய்வான் பலர்கிட்ட கேட்கிறாங்க இந்த சீமான் சாமான இந்த சீமான் சாமான குர்பய என்ன சொல்றது புழுகு மூட்டை சீமான் சாமான் இந்த மைண்ட் ரோடு இந்து பிந்து சிந்து அந்த ஜெயக்குமார் இந்த கொர்ராட் அண்ணாமலை இப்படிப்பட்ட கருத்து கேட்கும்போது அவனுக்கு என்ன சொல்றான்னு பாருங்க அப்படியே பெட்ரோல் ஊத்தி கொளுத்துனா எப்படி எரியுமோ அப்படி உடம்புலாம் எரியுது அது சாதாரண டூ வீலர் காருக்கு போடுற பெட்ரோல் இல்லைங்க பிளைட்டுக்கு போற வயிற்று பெட்ரோல் பவரான பெட்ரோல் அந்த பெட்ரோல் ஊத்தலாம் எப்படி எரியுமோ அப்படி எரிஞ்சு சாவுடானுங்க உக்கா எம்எல்ஏ நின்னே உன்னால முடியல எல்லாம் தோத்தம் தான் மைன்ட்ரோடு ஜெயக்குமார் தோத்தான் அண்ணாமலை டப்பா சீட்டுவாங்கல்ல சீமான் அந்த சாமான் பையன் படுதோலி தோற்கிறதே ஒரு கை அது சரி எல்லாரும் தேர்தலில் நின்று ஜெயிக்கிறதுக்கு பணம் கொடுப்பாங்க இவன் தேர்தலில் நிற்கிறதுக்கே பிஜேபி கிட்ட பிச்சை எடுத்து போட்டி வாங்கி தானே ஓட்டு பிரிக்கி தானே இந்த பிறம்போக்கம் சீமான் தேர்தலில் நிக்கிறான் இதுல இந்த ஜெயக்குமாருக்கிட்ட போய் பத்திரிக்கையாளர் கேட்குறாங்க ஜெயக்குமாருக்கிட்ட பத்திரிக்கையாளர் போய் இந்த மாதிரி உதயநிதி துணை முதலமைச்சராக போறாரு உங்க கருத்து என்ன அதுக்கு அந்த அறிவு அந்த மைண்ட் ரோடு டிக்கா தலைய அந்த ஜெயக்குமார் அவங்கள்ட்ட மெஜாரிட்டி எம்எல்ஏ இருக்காங்க அவங்க ஆட்சியில் இருக்காங்க அதனால அவங்க யார் ஒன்னாலும் துணை முதலமைச்சராக்கலாம் கொப்பன் ஆக்கலாம் சுப்பன் ஆக்கலாம் முனியன் ஆக்கலாம் யார் ஒன்னாலும் ஆக்கலாம் ஆனா அதுக்கு ஒரு தகுதி வேணும் உதயநிதி ஆக்கிறாங்களே அவருக்கு என்ன தகுதி துணை முதலமைச்சர் அமைச்சராக இருக்கே தகுதி இல்லையே அவர் என்ன தகுதி இருக்குதுன்னு நீ கேக்குற நான் உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும் உனக்கு கருத்து சொல்ல விரும்பலன்னு சொல்லிட்டு போ இல்ல மெஜாரிட்டி மெஜாரிட்டிக்குது அவன் யாருன்னா ஆக்குவாங்கன்னு சொல்லிட்டு போ உள்ள உனக்கு பெருந்தன்மை இருந்துச்சுன்னா வாழ்த்துக்கள் சொல்லு அந்த பெருந்தன்மை உனக்கு கிடையாது நீ ஒரு அழுக்கா நீ ஒரு அழுக்கா நீ ஒரு கலிஜி நீ ஒரு கூவம் ஆறு அவருக்கு என்ன தகுதி தகுதிக்குதுன்னா என்னடா தகுதி வேணவருக்கு இதில் இப்படி எல்லாம் நாங்கள் பேசுமா பேச மாட்டோமா நேயர் கிடைச்சி அவருக்கு என்ன தகுதி இல்லடா நீ நின்னு ஜெயிச்ச எம்எல்ஏ நீ எம்எல்ஏ தோத்த ஆனா முதல் முதல் தேர்தல் மாண்புமிகு ஸ்டாலின் நின்று ஜெயிக்கிறார் முதல் தேர்தல் தொகுதி மக்கள் இடத்துல நல்ல பேர் வாங்குறாங்க ராயபுரத்துல போனா துப்பி கழுவி தாய்மார்கள் இன்னொரு முறை ஓட்டு கேட்டுப்பது அடிப்பாது ஜெயக்குமார கேள்வி கேக்குறாங்க அண்ணா உதியா நிக்கிறாரு ஜெயிக்கிறாரு இன்னைக்கு மக்கள் மனதில் இருக்கிறாங்க தொகுதி மக்கள் சொல்றாங்க எங்க ஊட்டுப்புள்ள உதயாண்றாங்க அவர் அமைச்சரா வரணும்னு எல்லாரும் விரும்பினாங்க இன்னைக்கு அமைச்சரா வந்தாரு இன்னைக்கு ஒரு எபிஷியன்டான ஒரு மினிஸ்டர் விளையாட்டுத்துறை அமைச்சரா பல்வேறு விளையாட்டு போட்டிகள் நடத்துறாரு இன்டர்நேஷனல் செஸ் போட்டி நடந்துச்சு பல்வேறு போட்டிகள் நடந்துச்சு இங்க இருந்து இன்னைக்கு வெளிநாடுகளுக்கு விளையாட்டு போட்டி கலந்து கலந்து கொள்வதற்கு மாணவர்கள் பல்வேறு சலுகைகள் இதோ இப்போ வந்துட்டு கார் பந்தி நடக்குது இன்னைக்கு அவர் மக்கள் விரும்புறாங்க அவர் துணை முதலமைச்சரா வரணும்னு சொல்லி மக்கள் அவரை இன்னைக்கு வரவேற்கிறாங்க அவருக்கு எல்லா எல்லாம் அவருக்கு என்ன தகுதிக்கு அது சரி உங்களுக்கு தகுதி அவருக்கு இல்லைங்க ஜெயக்குமார் ஏத்துக்கிறேன் உனக்கு என்ன தகுதி அடே கப்பா கல்லுக்கு சேல கட்டினாங்களோ விட மாட்டார் மிஸ்டர் ஜெயக்குமார் காம பம்பள பொறுக்கி ஆமா பிந்து இந்து வனஜா சரோஜா வாணி ராணி மங்கம்மா அப்புறமா வந்து அது ஒரு பேர் வந்துட்டேன் அது என்ன ஒரு பேர் ஒன்னு சொன்னாங்களே ரோஹிணி மோகினி காமினி ரம்ப ஊர்வச மேனக்கா அங்க இருக்கிறவங்க இல்ல இங்க அவங்க தொகுதி இருக்கிறாங்க இத்தனை நான் பொம்பளைங்க டே அப்பா ராயபுரம் வாக்காளர் பட்டியல பாரி வருது பாவம் அப்பாவி பெண்கள் எல்லாம் ஒரு அமைச்சரா இருக்கலாம் ஆளு நம்ம சமுதாயத்துல மீனவத்துறை அமைச்சரா இருக்கலாம் பாவம் அப்பாவி பெண்கள் போய் மனு கொடுத்து வேலை கொடுன்னு கேட்டா இவன் வேலை கொடுத்துட்டான் வேலை கொடுன்னு கேட்டா மைண்டோட டிக்கா தலையன் ஜெயக்குமார் இவன் வேலை கொடுத்துட்டான் அதுங்க வயிற்று எல்லாம் உண்டாயி போச்சு அவங்க போன் பண்றாங்க ஐயோ வேலைக்கு நம்பிச்சேன் பாவி படும் பாவி என் பொண்ணை கர்ப்பமாக்கிட்டே வேலை போடுறான்னு கேட்டா நீ வேற வேலை விட்டு என் பொண்ணு கர்ப்பமாக்கிட்டே என் பொண்ணுக்கு நிலை வேணாது அப்பாஷன் பண்றதுக்கு காசு இல்லை எங்கம்மா இருக்கீங்க எங்க இருக்கீங்க அது ஏமா அங்கெல்லாம் போனீங்க ஏமா அங்கெல்லாம் போனீங்க நீங்க எங்கம்மா இருக்கீங்க இருமா நீங்க அங்க மைண்ட் ரோடு வந்துருங்கம்மா நாங்க வந்துடுறேன் மைண்ட் ரோடு வந்துருங்கம்மா எல்லாரும் மைண்ட் ரோடு வேலை வச்சு கரு கலைக்கிற வேலை பார்த்திருக்கிறான் கரு கலைக்கிற வேலை புள்ள கொடுத்து கழுவு கலைக்கிறவனப்பட அவ்வளவு கல்லுக்கு சேலை கட்டா விட மாட்டான் இருந்தா ஜெயிக்குமாரு அப்பாவி பெண்களை வேலை வாங்கி தர்றேன்னு சொல்லி அத்தனை பெண்கள் கற்பை சூறையாடிய காமக் கொடூரம் நீ அந்த உதயநிதி என்ன தகுதிங்கிற அசினி உனக்கு தகுதி அவரு கிடையாது அவர தாய்மார்கள் எல்லாம் புள்ளையா தூக்கி கொஞ்சறாங்க எங்க அண்ணன் என் தம்பி என்றாங்க உன்ன காம கொடூரன்றாங்க உன்னை என்ன சொல்றாங்க காம கொடூரம்ன்றாங்க நீ வந்து அவரை பத்தி பேசுற அஹ் அவரை பத்தி தேர்தல் நின்று ஜெயிச்சியா நீ ஜென்மத்துக்கு ஜெயிக்க முடியாது நீ ஜெயக்குமார் நீ ஜென்மத்துக்கு ஜெயிக்க முடியாது ஜென்மத்துக்கு ஜெயிக்க முடியாது அந்த அந்த தொகுதியில இருக்கிற தாய்மாரெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும் அண்ணா திமுகல இருக்கிற மகளிர் அண்ணி சகோதரிகள் நீங்களும் எங்கள் அக்கா தனிச்சு தான் கிட்ட நெருங்க நீங்க தூரத்துல இருந்தே பேசுங்க அவன் பார்வையிலேயே வயித்த கரு உண்டாக்கிடுவான் காம பார்வை அந்த ஜெயக்குமார் அந்த ராயபுரம் பக்கம் வந்தா யாருன்னா வெளியே துணி கிணி காய வச்சிருந்தீங்கன்னா புடவை பெண்களுடைய ஆடைகளை எட்டு உள்ளே வச்சிங்க அது ஒரு பொம்பளை தான் பார்க்க மாட்டான் பொம்பளையா நினைச்சு போய் கட்டி குடிச்சிடுவான் அப்படிப்பட்ட ஆளு நீ நீ வந்து அண்ணன் உதயா பத்தி பேசுற அவன் இவன் பேசுற எங்க அம்மா பத்தி நீங்க தர எப்படி பேசலாம் எங்க அம்மா மறைந்த தலைவர் மறைஞ்ச தலைவர் தான் பேசக்கூடாது நானும் ஒத்துக்கிறேன் பேசக்கூடாது ஆனா நீங்க கலைஞரை பத்தி பேசுறீங்களே ஏன் பேச மாட்டான் நீ கலைஞரை பத்தி பேசும்போது பேசதான் செய்வான் பேசுறது உடன்பாடு இல்ல அந்த அம்மா மறைஞ்சிட்டாங்க அந்த அம்மா வந்து ஆள கூடாதான் தவிர வாழக்கூடாதுன்னு சொல்லல அந்த அம்மாவை நீங்களே கொண்டு போட்டீங்க எந்த சசிகலா கால வந்து முதலமைச்சர் ஆனீங்கன்னா சசிகலா கூட சேர்ந்து நீங்களே கொண்டு போட்டீங்க என்ன நீ வந்துட்டு எங்க அம்மாவை பத்தி பேசக்கூடாது எப்படி பேசலாம்னு சொல்லிட்டு எங்க அம்மாவுக்கு உலகமே எங்க அம்மாவை பாராட்டுது எங்க உலகமே எங்க அம்மாவை போற்று புகழ்றாங்க கலைஞர் அது மாதிரி யாருன்னா வந்து புகழ்றாங்க கலைஞர்னா தலைவர் பேர் கர்நாடகா அந்தாலும் சொல்றான் அவர் யாருன்னா உலகம் முழுவதும் எங்க அம்மா மாதிரி செல்வாக்குதான் உன்ன அறந்து போன செருப்பு அடிக்கலாமா வேணால உங்க அம்மா புகழ்ந்து பேச நான் வேணான்னு சொல்ல காகைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு உண்மையிலே அந்த அம்மா வாழ்ந்திருக்கணும் இன்னைக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் தளபதி எதிர்ப்பதற்கு ஒரு நிகரான எதிர்க்கட்சி தலைவர் இல்ல அந்த அம்மா வாழ்ந்திருக்கணும் அந்த அம்மா வாழ்ந்திருக்கணும் நீங்களே கொண்டு புட்டிங்க என்ன அந்த அம்மாவை பேசக்கூடாதான் நீங்க பேச வைக்கிறீங்க கலைஞரை குறித்து நீ பேசும்போது ஊழல் பேசும்போது அவர் ஊழல் குற்றத்துக்கு பொய்யான ஒரு சர்க்கார கமிஷன் உள்ள போனார் சர்க்காரியா அந்த கமிஷன் எம்ஜிஆர் கழித்து போயிட்டாரு அவர் இன்னும் ஜெயலலிதா மாதிரி நீ பேசுறதாலும் நான் பேசுறேன் அந்த அம்மா பேச முடியாது கிடையாது அவர் ஒன்னும் ஜெயலலிதா மாதிரி முதலமைச்சராக இருக்கும் பொழுது சிறை தண்டனை பெற்று இரண்டு முறை முதலமைச்சருடைய பதவி இழக்கவில்லை இந்தியாவிலே முதலமைச்சராக இருக்கும்போது ஊழல் குற்றத்திலே இரண்டு முறை முதலமைச்சர் பதவி எழுந்து சிறையில் இருந்தது யார் என்று கேட்டா ஜெயலலிதா இதெல்லாம் நீ பேசுறதால நான் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை எங்க அம்மா உலகமே பாராட்டாங்க அப்படி உங்க தலைவர் கலைஞரை பாராட்டாரா யோ அவர் யாரு ஜெயலலிதாக்கே தலைவரா இருந்தார் எம்ஜிஆருக்கே தலைவரா இருந்தார்

பிரான்ஸ் தலைநகரம் பாரிஸ்ல நடக்கிற ஒலிம்பிக் டுவெண்டி போர் போட்டியை உன் வண்டியில நடத்த சொல்லுவேன் உதயா பத்தி பேச உனக்கு எந்த விதமான யோகிதா கிடையாது அவர் துணை முதலமைச்சரா பொறுப்பேற்கும் பொழுது டிக்கா தலையா மண்டையா மைண்டோடு இந்து பிந்து சிந்து விந்து ஜெயக்குமார் உனக்கு அழைப்பத்தில் தரும் வா காபி டீ மிக்சர் எல்லாம் கொடுப்போம் அண்ணன் உதயா அவர்கள் துணை முதலமைச்சரா பொறுப்பு பார்த்துக்கோம் பார்த்துட்டு சைலண்டா போயிடு அங்க யாருன்னா வயசு பொண்ணுங்க இருந்து எதனா ஒரு மாதிரியா பாத்தீங்கன்னா போலீஸ் முட்டிக்கு முட்டி தட்டி உன்னு தீட்டி போக்ஸோ சட்டத்தில் உள்ள போறோம் நான் வடக்கத்தோடு பேசு உன்னா விட நாங்க பேசுவோம் அண்ணன் உதயா இன்னைக்கு துணை முதலமைச்சர் நாளை முதலமைச்சர் நீ எம்எல்ஏ ஜெயிச்சு காட்டு பாக்கலாம் பாக்கலாமா